MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த திரு கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமைச்சர் எ.வ. வேலு அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல வந்து ரைடு நடந்துட்டு வருது. இந்த ரைடை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதாவது அமலாக்கத்துறையோ சிபிஐயோ வருமான வரித்துறையோ தவறு நடந்தா கண்டுபிடிப்பதற்காக தான் இருக்காங்க. இது வந்து வழக்கமா தான் நடந்துட்டு இருக்கு இந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்ட காலத்துல. ஆனா இந்த காலத்துல நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பாக 2005ல இருந்து 2014 வரையிலான காலத்தில் 112 வழக்குகளை இடி 112 இடத்துல சர்ச் பண்ணுச்சு, வழக்கு போட்டுச்சு. 104 பேர் மீது அது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும். இது ஒரு. ஆனா நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5300க்கும் அதிகமான இடங்கள்ல சர்ச்சஸ் நடந்திருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா கன்விக்ஷன் ரேட்டு, அல்லது கன்விக்ஷன் ரேட்டுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கதே வெறும் 5% பேரு மீது மட்டும். நம்பர் 1. நம்பர் 2, இந்த காலத்துல அவங்க வந்து எதிர்கட்சிகள் மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்காங்களா, ஆளுங்கட்சியில யாருமே தப்பு பண்ணலையா? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து, நீங்க இவங்க வேற கட்சியில இருந்து தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு, ஆனா இவங்க ஆட்சி பொறுப்புக்கு இவங்களோட சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேல எந்த வழக்குகளும் இருக்காது. அப்படி ஏராளமான, இப்ப இன்னைக்கு அசாமினுடைய முதலமைச்சரா இருக்க ஹிமந்தா பிஸ்வா சர்மா ஏற்கனவே நாரதா ஸ்கேம்ல வழக்கு இருந்தது. சுபேந்து அதிகாரி இப்போ மேற்கு வங்காளத்துல அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கார். அவர் டிஎம்சியில இருக்கும்போது அவர் மேல வழக்கு போட்டிருந்தார். இங்க வந்த பிறகு அவர் மேல வழக்கு இல்லைன்னு சொல்லிட்டார். எனவே தன் கட்சியில் இருக்கிறவர்கள் வெளியே போகாமல் இருப்பதற்கும், இதர கட்சியில் இருப்பவர்களை பயமுறுத்துவதற்கும், அந்த கட்சிகளை உடைப்பதற்கும், தங்கள் கட்சிக்கு கொண்டு வருவதற்கும், இப்ப அஜித் பவார் மேல 4000 கோடி ஊழல் செய்ததாக அவர் மீது குற்றச்சாட்டு சொன்னாங்க. இப்ப இவங்க கட்சியில சேர்ந்த பிறகு புனிதம் ஆயிட்டாரா? எனவே இந்த காலத்தில் இடி, சிபிஐ, ஐடி இவர்கள் மீதான நம்பகத்தன்மை முற்றிலுமாக சீர்குலைந்து போயிருக்கிறது. எனவே இவர்கள் யார் மீது, எதிர்கட்சிகள் யார் மீது இத்தகைய நடவடிக்கை எடுத்தாலும் சரி, ஐடி வந்து இடி வந்து இங்க ஒண்ணு என்ஜிஓஸ், உங்களுக்கு பிடிக்காத என்ஜிஓஸ் ரைடு நடத்துறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பிடிக்காத பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் லீடர்ஸ் மேல நடத்துறாங்க. அதே போல இவங்களுக்கு பிடிக்காத, இவங்களை விமர்சிக்கிற பத்திரிகைகள் மீது, ஊடகங்கள் மீது நடத்துறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே இதுக்கு ஒன்றும் பெரிய நம்பகத்தன்மை இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சார், தொடர்ந்து இந்தியா கூட்டணியை சார்ந்த முக்கிய தலைவர்களோட இடங்கள்ல எல்லாம் அந்த ரைடு நடந்துட்டு வருது. இது இந்திய கூட்டணியை வந்து பலவீனப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒன்னும் பலவீனெல்லாம் படுத்தாது. இன்னும் சொல்ல போனா எல்லாரும் இது இப்படி ஒரு ஆளை திருப்பி அடிக்கணும்னு சொல்லும் போது நம்ம ஒட்டுமொத்தமா சேர்ந்து நிக்கணுங்கிற உணர்வு அதிகமாயிருப்பதாகத்தான் எனக்கு தெரியும். அநேகமா எல்லாரும் மேலையும் இப்படி போடுவது என்பது இப்ப இந்த கேள்வி சாதாரணமா வருது இல்ல. 18 கோடி ரூபாய்க்கு சாலை போடுறேன்னு சொல்லிட்டு 250 கோடி ரூபாய் பணத்தை எடுத்தாங்க. அவங்க என்ன சிமெண்ட்ல குழைச்சு ஜல்லி போட்டு ரோடு போட்டாங்களா, இல்ல தங்கத்தை குழைச்சு அதுல இது வைரத்தை வச்சு ரோடு போட்டாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. அதுக்கு பதில் சொல்றேன்ல. இப்ப சமீபத்துல பினான்சியல் டைம்ஸ் ஒரு விஷயத்த சொல்லுச்சு. இந்தியாவுல நிலக்கரியை பல பேர்கிட்ட ஒப்பந்தம் போடுகிற போது நிலக்கரி இறக்குமதி பண்ற விலை அதுக்கு ஒரு ஓவர் ஹெட் வச்சு கொடுக்குற பழக்கம் இருக்கு. அதானி வாங்கின இடத்துல 2 லட்சம் கோடிக்கு வாங்கினதாகவும், ஆனா இங்க கொண்டு வரும்போது அதே பில்லு 4 லட்சம் கோடியாக மாறியதாகவும் பல விஷயங்கள் வந்திருக்கு. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, இவர் எதிர்கட்சியை மட்டும் இல்ல, இதை ஏதோ ஏவா வேலுவை இவங்க பயமுறுத்துறாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உண்மையில என்னன்னா இடியோ ஐடியோ சிபிஐயோ இந்த மூன்று அமைப்புகளும் உண்மையான குற்றவாளியான அதானி மேல நடவடிக்கை எடுத்துச்சுன்னா சாதாரண மக்களாகிய நமக்கு நிலக்கரி குறைஞ்ச விலையில கிடைக்கும், மின்சாரம் குறைஞ்ச விலையில கிடைக்கும். அதை தடுப்பதற்கான ஏற்பாடு தான் இடியும் ஐடியும் சிபிஐயும் ஏதோ ஆக்டிவா இருக்கிற மாதிரியான தோற்றமும், ஆனா உண்மையான திருடர்களை தப்ப வைக்கிற ஏற்பாடாகவும் இருக்கு என்பதைத்தான் பார்க்க வேண்டியது.
சார், தகைசால் தமிழர், சுதந்திர போராட்ட வீரர், கல்வியாளர்னு நிறைய பெருமை மிக்க சங்கரையா அவர்களுக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வழங்குறதுல வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிற ஆளுநர் ரவி அவர்களோட போக்க நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க பைபிள் வாசிக்கிற பழக்கம் உண்டா? பைபிள் வாசிப்பீங்களா? நான் எல்லாமே வாசிப்பேன். பைபிள் வாசிப்பேன், கீதை வாசிப்பேன், குரானும் வாசிப்பேன். பைபிள்ல ஒரு வாசகம் உண்டு, நாய்களின் முன்னே நல்லதை போடாதீர்கள், பன்றிகளின் முன்னே முத்துக்களை போடாதீர்கள், அவங்களுக்கு அதனுடைய மரியாதை எல்லாம் தெரியாது, அதை சிதைச்சிரும்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து சங்கரையாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சங்கரையாவுக்கு இதனால பெருமை ஒண்ணும் கிடையாது. அவர் கௌரவ டாக்டர் பாட்டை வாங்கி நாளைக்கு ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்துல போய் சேர போறாரா? ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து போய் அதிகமாயிருச்சு. உங்களை மாதிரி ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து ஃபுட் சோல்ஜர்ஸ் இன் ஃப்ரீடம் மூமெண்ட் என்று ஒரு புத்தகத்தை எழுதுறார் சாய்நாத். அப்படி எழுதும் போது அவருக்கு என்ன வருது, ஒரு 19 வயது பையன் அமெரிக்கன் காலேஜ்ல படிக்கிற போது அவனுக்கு 15 நாள் தான் இருக்கு. இப்ப எங்க ஊர்ல நான் டிகிரி முதல் டிகிரி ஹோல்டர் நான் தான் 1984ல. அதுக்கு முன்னால ஒருத்தர் டாக்டர் ஆயிருக்காரு. ஆனா எங்க ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போய் தான் அவர் படிச்சுட்டு இருந்திருக்காரு எங்க ஊர்ல. அப்போ 1941ல டிகிரி என்பது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், 15 நாள்ல தொட்டு விடும் தூரம். ஆனா என்ன பிரச்சனை இருக்குன்னா, பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராடியதன் காரணமாக ஒண்ணு நீங்க மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நீ வந்து எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்றாங்க. சாவர்கர் மாதிரி RN Ravi வழிபடுற ஆள் மாதிரி இருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பார். ஆனா சங்கரையாவுக்கு பெரிய மனக்குழப்பம். ஒரு 19 வயது பையன் தானே, நாம வந்து இத எக்ஸாம் எழுதுறதா இல்ல வந்து ஜெயிலுக்கு போறதா அப்படின்னு 19 வயதில் இறுதியாக அவங்க முடிவெடுக்கிறாங்க. அவரும் அவருடைய நண்பர்களும் முடிவெடுக்கிறாங்க. இன்னும் அப்ப அவர் எந்த கட்சியிலும் இல்லை, கம்யூனிஸ்டும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, ஒரு ஸ்டூடெண்ட். ஆனா இந்தியா ஒரு அடிமைப்பட்டு கிடக்குது, அதுக்கு எதிராக போராடுவது என்பது நம்முடைய கடமைன்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு ஸ்லோகன் தேர்ந்தெடுக்கிறாங்க, we are not job hunters, நாம் வேலை தேடுபவர்கள் அல்ல, we are freedom fighters, நாம் விடுதலை போராளிகள், எனவே நாம இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு 18 மாசம் ஜெயிலுக்கு போறார். என்ன அதனால வந்து இவர் என்ன அங்கீகரிக்கிறது, இவருக்கு அவ்வளவுதான். தமிழ்ல ஒரு வாசம் உண்டு இல்ல, கற்பூர வாசனை தெரியாதது கற்பூரத்தின் குற்றம் அல்ல, அது யாருக்கு தெரியலையோ அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இன்னொன்னு, RN Ravi அவருடைய சித்தாந்த முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்துல விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களே கிடையாது. நீங்க அவங்கள பெரிய ஆளே சாவர்கர், அவருக்கு தான் அவங்க வீர் பட்டம் கொடுத்திருக்காங்க. பல பேர் அவருடைய பேரையே வீர் சாவர்கர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த வீர் பட்டம் கொடுத்ததே அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டார். அவர் ஒரு புத்தகம் எழுதுறார். அந்த புத்தகம் அந்த புத்தகத்தை எழுதினவரு சித்திரகுப்தன்னு போட்டு ஒரு புத்தகம் வருது. அதுலதான் சாவர்கர் வந்து வீரர், சூரர், யானை, பூனை அப்படி எல்லாம் எழுதி வைக்கிறாங்க. ரெண்டாவது பதிப்புலதான் தெரியுது அந்த சித்திரகுப்தன் வேறு யாரும் இல்ல, யாரு, சாவர்கர் தான். இது அவங்களுக்கு தனிப்பட்ட குணம் இல்ல, சங் பரிவாரனுடைய குணம். நீங்க அவங்க ரொம்ப பாராட்டுற ஆளு இப்ப நரேந்திர மோடியை கேட்டா நேரு குடும்பம் பட்டையில மறைச்சிருச்சு அப்படின்லாம் பேசுவார். நீங்களும் பல நேரம் கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த நேரு குடும்பம் பட்டையில மறைச்சதுல சரி அப்படியே வச்சுப்போம். ஆனா அகமதாபாத்ல இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியம் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டேடியமா இருந்தது.
அதை யாரு மாத்திட்டு நரேந்திர மோடி ஸ்டேடியம்னு வச்சது? இப்படி ஒரு அற்பத்தனமான விஷயத்தை யாருமே பண்ணது கிடையாது இதுக்கு முன்னால. அதே போல ரவீந்திரநாத் தாகூர், அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் தான் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். அவரை ஆச்சாரியா ரவீந்திரநாத் தாகூர்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணாரு, இப்ப சமீபத்துல 10 நாளைக்கு முன்னால ஆச்சாரியா ரவீந்திரநாத் தாகூர் சான்சலர்ங்கிறதை எடுத்துட்டு ஆச்சாரியா நரேந்திர மோடி சான்சலர்னு மாத்தி வச்சுக்கிட்டார். இப்படி சுயமோகிகளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு செல்ஃப்லெஸ் கேரக்டரை உங்களை புரிஞ்சு கொள்வதே அவங்களால முடியாது. ரெண்டாவது, அதை அவங்க வெறுப்பாங்க. உங்களுக்கு நீங்க சுதந்திர போராட்டத்தின் போது மன்னிப்பு கேட்டு அந்த பிரிட்டிஷ்காரங்க கிட்டேயே மாதம் 60 ரூபா பென்ஷன் வாங்கினவர் சாவர்கர். ஆனா ஒரு 19 வயசு பையனா இருக்கும் போதே 18 மாசம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அதுக்கு பின்னால, அதாவது நீங்க 18 மாசம் சொல்லும் போது அவர் வயதை புரிஞ்சுக்கணும். 19 1922 பிறக்கிறார். அப்ப நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா 19 வயசுனா 41, 41க்கும் 47க்கும் இடையில 6 வருடங்கள். அந்த 6 வருடங்களில் மட்டும் 4.5 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்தவர். இந்தியா விடுதலை ஆன பிறகு இப்ப ஏதோ 30,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். விடுதலை போராட்ட வீரர்களுக்கு பென்ஷன்னு சொன்னாங்க, நிலம் கொடுக்குறோம் வீடு கட்டுறதுக்குன்னு சொன்னாங்க, ட்ரெயின் பாஸ் கொடுக்குறேன்னாங்க, பஸ் பாஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இவரு கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, எப்பா தேச விடுதலைக்காக போராடுவது என்பது தாய்க்கு செய்கிற சேவை, தாய்க்கு செய்கிற சேவைக்கு எவனாவது கைமாறு எதிர்பார்ப்பானா என்று கம்யூனிஸ்டுகள் யாரும் விடுதலை போராட்ட வீரர் ஓய்வூதியத்தை பெறுவதில்லை என்று முடிவெடுத்தார்கள். கூலிக்கு வேலை செய்கிற RN ரவிக்கு அது எப்படி தெரியும்? RN Ravi என்னைக்காவது சேவைக்கு போயிருக்காரா? சேவை செய்வதற்காக போயிருக்காரா? அதனால அவருக்கு தெரியாது. அவர் சொன்னாரு, குழந்தை திருமணம் நான் கூட தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஆனா நீங்க குழந்தை திருமணமோ கைம்பெண் மறுமணமோ அல்லது வந்து இப்ப கூட பாக்குறோம், நேத்தைக்கும் முந்தா நாளா தூத்துக்குடியில காதல் திருமணம் செய்து கொண்ட ஒரே ஜாதியை சேர்ந்த 2 பேர் ஏற்றத்தாழ்வின் காரணமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. நீங்க சங்கரையா குடும்பத்தை பாருங்க. சங்கரையா ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய மனைவி ஒரு கிறிஸ்தவர். அந்த குடும்பத்துல இப்ப இருக்கக்கூடிய எல்லா திருமணங்களையும் நீங்க பாத்தீங்கன்னா லவ் மேரேஜோ அரேஞ்சு மேரேஜோ, அவங்க லவ் மேரேஜை நிராகரிக்கிறதும் இல்ல, அரேஞ்சு மேரேஜ் சொந்த சாதிக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறது. கிட்டத்தட்ட 80% திருமணங்கள் வந்து ஜாதி மறுப்பு அல்லது மத மறுப்பு திருமணம். அதுல வந்து காதல் திருமணம் மட்டும் இல்லாம அரேஞ்சு மேரேஜும். நீங்க 1968 அவர் சட்டமன்றத்துல தமிழ் மொழியை எப்படி தமிழ்நாட்டில் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் அப்ப பேசியிருக்கார். அதை எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க யாராலையும் அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியாது. எனவே ஒரு மிகவும் அற்பத்தனமான குணத்தோடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கரையா ஒரு முத்து, அதனுடைய அருமையை தெரிந்துவதற்கு உங்களுக்கு அந்த திராணி வேணும், அந்த குணம் வேணும். அது இல்லைன்னா உங்களால பண்ண முடியாது என்பதைத்தான் ஆளுநர் RN Ravi மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது நம்முடைய எல்லாவற்றையுமே அவர் ரொம்ப சாதாரணமா பார்ப்பார். ஏன்னா அவர் எதுக்குமா போராடினவர் கிடையாது. அவங்க குடும்பமும், அவங்க குடும்பம் என்று நான் சொல்வது அதாவது ஐடியாலஜிக்கல் ஃபேமிலி, இவங்களுடைய முன்னோர்கள், தத்துவ முன்னோர்கள் இருக்காங்களே, இவங்களும் இதுக்காக போராடினவங்க கிடையாது. இப்ப அவர் இடையில சொன்னாரு, தமிழ்நாட்டை தமிழகம் என்று அழைத்தால் சரியா இருக்கும்னு சொன்னது மட்டும் இல்ல, அவர் வந்து கவர்னர் ஆஃப் தமிழகம்லாம் ஒரு இன்விடேஷன் அடிச்சார். இப்ப போட மாட்டாரு, அந்த தைரியம்லாம் இப்ப கிடையாது. திரும்ப கொடுத்த கொடுக்கல. கான்ஸ்டியூஷன்ல ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல 7வது என்ட்ரி தமிழ்நாடு, அதை மாத்துறதுக்கான அதிகாரம் இவருக்கு இருக்கா? இது என்ன இவர் சட்டப்பையில இருக்க பேனாவா இல்ல கோர்ட்ல இருக்க 10 பட்டன் அவர் நினைச்ச மாதிரி எடுத்து போடுறதுக்கும் திருப்பி தச்சுக்கிறதுக்கும்? அது கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அப்படி சொன்னாரு. சங்கரலிங்கனார் என்கிற ஒரு மனிதர் 2 மாச காலம் உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாடு என்ற பெயர் வைக்க வேண்டும் என்று உயிர் நீத்தார் என்பதை புரிந்து கொள்வதற்கு குறைஞ்சபட்சம் பொதுமக்களோடு அல்லது இந்தியாவினுடைய இந்த வரலாறை, சுதந்திர போராட்ட வரலாறு, மொழிவாரி மாநிலங்களின் வரலாறு அல்லது தமிழகத்திற்கு பெயர் வந்த வரலாறு, இவற்றை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுத்தறிவு உள்ள மனிதனால் மட்டுமே முடியும். RN ரவிகளால் முடியாது, RSS காரர்களால் முடியாது, சங் பரிவாரால் முடியாது. எனவே இதனுடைய அருமை தெரிய வேண்டும் என்றால், இங்கே ஒரு தங்கத்துல ஒரு நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் நானும் பார்த்தா யாரோ வச்சிருக்காங்களேன்னு பத்திரப்படுத்துவோம். இது எதுவும் தெரியாத ஒரு விலங்கு பார்த்துச்சுன்னா அது என்ன பண்ணும்? தள்ளி விட்டுட்டு கூட போகும். எனவே ஒன்றை மதிப்பதற்கும் அதன் மதிப்பை தெரிந்த நபர்கள், புரிந்த நபர்கள் தேவை இருக்கிறது. RN ரவிக்கு அது தெரியாது, தெரிந்தாலும் அதன் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அவரை இப்படி செயல்பட வைக்கிறது.
சார், முதல்ல வந்து அமைச்சரவை பரிந்துரைத்தது, அதை வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் வந்து ஆளுநருக்கு வந்து அனுப்புறாங்க. அவர் வந்து ஒரு அரசு முடிவெடுத்ததுனாலலாம் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவதாக காமராஜர் பல்கலைக்கழகம் வந்து அங்குள்ள சிண்டிகேட் செனட் கூடி ஏகமனதா முடிவெடுத்து இவருக்கு வந்து பட்டம் வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து இதுக்கு ஒப்புதல் வழங்கணும்லாம் அவசியம் இல்லை. அது வந்து ஒரு மரபு தான், கையெழுத்து போடுறது ஒரு மரபு, அதை கூட போட மாட்டேன் அப்படின்னு இருக்கிற இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, இவங்களுடைய இயல்பான குணம்னு நான் சொல்லிட்டேன்ல. அதாவது நீங்க இயல்பா அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு மார்க்சிஸ்ட், ஒரு தன்னலமற்ற மனிதன், விடுதலை போராட்ட வீரர் என்பதற்காக அங்கீகரிக்கப்படுகிறார். இது மூன்றும் இல்லாத மனிதர்கள் இவங்க. அது அது ஒரு இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவருக்கு யாரோ கையெழுத்து போட்டிருப்பாங்க, இவர் கவர்னரா வரணுங்கிறத பிரசிடென்ட் கையெழுத்து போட்டிருப்பாங்க, பிரசிடென்ட்டுக்கு முன்னால ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் நானும் கேட்டுக்கிட்டா இவர் கவர்னரா ஏத்துக்கிட்டோம் கிடையாது. இல்ல, அந்தந்த ப்ராசஸுக்கு அந்தந்த ஆட்கள் இருக்காங்க. அவர் தப்பு தப்பா பொய் பொய்யா வேற சொல்லுவார். தமிழ்நாட்டுல என்ன 40 பேர் தான் என்ன இவங்களா இருந்தாங்க, விடுதலை போராட்ட வீரர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்தா 10,000 கணக்குல இருக்காங்க. உங்க அறியாமைக்கு தமிழ்நாடா கிடைச்சது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்ப திருநெல்வேலி கெசட்டியர், தூத்துக்குடி கெசட்டியர், சென்னை கெசட்டியர்னு இருக்கு. நீங்க அதுல போய் பாத்தீங்கன்னா இந்த மாவட்டம் தோன்றிய வரலாறிலிருந்து இந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டார்கள் என்கிற பட்டியலே இருக்கு. இவர் 40ன்னு எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல. எனக்கே நான் வர்ற வழியில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வருஷப்படுத்தி சொன்னோம்னா அதுவே நூத்துக்கணக்குல இருக்கும். உங்களுக்கு தெரியாத குற்றம் அது இல்லாம ஆயிருமா? பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருண்டு போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி RN Ravi என்கிற பூனை கண்ணை மூடினதா பாசாங்கு பண்ணிட்டு முன்னால ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. அதனுடைய இதுதான் இது. எனவே நான் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இது சொல்லுவது, நான் கையெழுத்து போட மாட்டேன். இப்போ யாருக்கு இப்ப என்ன, அதனால நீங்க சொல்லிட்டீங்கிறதுனால யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒரு நேர்மையற்ற மனிதராக இருக்கிறார். தொடர்ச்சியாக நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எங்க என்னது ராஜ்பவன்ல குண்டு போட்டாங்க, 4-5 பேர் வந்தாங்க, உள்ளுக்குள்ள குண்டு போட்டாங்க, டோர் சேதமாயிடுச்சு, தப்பிச்சு போயிட்டாங்க, போலீஸ் பிடிக்கல, இப்படியா சொல்லிட்டு இருந்தார்ல. அப்புறம் எல்லாத்தையும் சொன்ன பிறகு சிசிடிவி கேமராவை வச்சு ஒரு ஆளு தான் வந்தா, வெளியே தான் வச்சா, போலீஸ் அப்பவே பிடிச்சிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோடனே சாரி அப்படின்னு நீங்களும் நானும் சொல்லுவோம். ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது ஒரு பொதுமக்களை பற்றிய பயம் இருக்கும், அதனால சொல்லுவோம். அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் வந்து RSS background இருக்கவர், இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பார்.
சார், பிஜேபி காரங்க வந்து சொல்றாங்க சங்கரையா அவர்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் வழங்கணும், ஆனா இவங்க எப்படி ஃபைல்ஸ் அனுப்புனாங்கன்னு எங்களுக்கு தெரியல, நிர்வாக குளறுபடி இருக்கலாம்னு முட்டு கொடுக்கறதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும், எப்போதுமே வந்து அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னது சொல்லுவாங்க, அதாவது ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மரத்து சின்னத்துல ஒரு குத்து அப்படின்னு சொல்லி. சங் பரிவார்ல எப்போதுமே அவங்களுக்குள்ள வேலை பிரிவினை வச்சுப்பாங்க. ஒருத்தர் அடிச்சு பண்ணாம போய்கிட்டே இருப்பார். அடுத்து அது ஒரு சிக்கலாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லுவார். என்ன அண்ணாமலை மட்டும் சுதந்திர பிஜேபி மட்டும் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவர்களை கொண்ட இயக்கமா என்ன? சோ அண்ணாமலை இப்ப என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தமிழக மக்கள் மத்தியில் இது வந்து ரொம்ப தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துது. எனவே நாம் அதை சொல்லாம இருக்கிறது நல்லது, நல்லா இருக்காது என்று அவர் கொடுத்தா ஆகணும்னு சொல்றாரே தவிர மற்றபடி சங்கரையா பத்தி அவருக்கு என்ன தெரியும்? அவரை பொறுத்தவரை ஏதாவது ஒரு பேரை எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். என்ன தெரியும்னா நீங்க அவரோட வாழ்ந்திருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும்லாம் சொல்ல, அதை உணர்வதற்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் வேணும்ல. விடுதலை போராட்ட வீரர் என்றால் நீங்க கோட்சேவுக்கு ஒரு கும்பிடு, சங்கரையாவுக்கு ஒரு கும்பிடுங்கிறது சங்கரையாவுக்கு அவமானங்க. கோட்சேவுக்கு ஒரு கும்பிடு, காந்திக்கு ஒரு கும்பிடு போடுறவங்களை எப்படி நீங்க பாக்குறீங்க? எனவே இவங்க ரெண்டு பேரையும் மதிக்கிறது அப்படின்னு சொல்றது இல்ல, அது உண்மை கிடையாது. ஆக்சுவலா கட்டப்பொன்னம்மனுக்கு ஒரு ஓட்டு, எட்டப்பனுக்கு ஒரு ஓட்டு என்பது இருக்குல்ல, அது வேலை பிரிவினையில வர்றதை தவிர இயல்பான குணத்திலிருந்து வருவது அல்ல.
RS background உள்ள ஒரு மனிதர், மத்திய அரசால் வளர்க்கப்பட்டு கவர்னராக அனுப்பப்பட்ட ஒரு மனிதர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசைக்கு வந்து முட்டு கொடுக்கிறார், செயல்பட விடாம தடுக்கிறார் அப்படின்னா ஒரு ஜனநாயகத்தின் மீதே ஒரு கேள்விக்குறி வருது இல்ல சார்? எதுக்கு தேர்தல்?
அவங்களுக்கு ஜனநாயகத்தின் மீதே நம்பிக்கை கிடையாது. அவங்க ஜனநாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள இன்னைக்கு இருக்கிறதுனால அவங்க ஒத்துக்கிறாங்க. கூட்டாட்சி தத்துவத்தை அவங்க ஏற்றுக்கொண்டதில்லை, ஜனநாயகம் என்பதை ஏற்றுக்கொண்டதில்லை, தேர்தல் என்பதை ஏற்றுக்கொண்டதில்லை. அவங்களுடைய தத்துவ முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 5 பேரு ரொம்ப திறமையான ஆட்களை, நேர்மையான ஆட்களை வச்சு இதை நடத்தலாம்னு சொல்றாங்களே தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையெல்லாம் RSSலயே உங்களுக்கு என்ன தெரியுமா? RSS தலைவரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க தெரியுமா? சித்பவன பார்ப்பனர், சித்பவன பிராமணர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் தான் அதனுடைய தலைவராக வர முடியும். அடுத்த தலைவர் யாருன்னா, ஏற்கனவே தலைவரா இருக்காரு பாத்தீங்களா, அவர் பேரை எழுதி ஒரு கவர்ல போட்டு வச்சிருவாரு, அவர் தான் தலைவரா இருக்க முடியும். தலித் இல்ல, ஓபிசி கூட வர முடியாது, ஓபிசி இல்ல, பிராமின்லயே இதர பிராமணர்கள் வர முடியாது, சித்பவன பிராமணர்கள் தான் வர முடியும். அதை கூட யாரும் முடிவு செய்ய முடியாது, எல்லாரும் கூடி முடிவு செய்ய முடியாது, அந்த ஒரே ஒரு தலைவர் தான் முடிவு செய்வார். இதுதான் அவங்களுடைய ஜனநாயக பண்பு. அதனால் வழி நடத்தப்படுகிற நான் பிரதான் சேவக்கு பிரச்சாரக்குன்னு சொல்ற நரேந்திர மோடியால் எப்படி ஜனநாயக பூர்வமா இருக்க முடியும்? அவரால் நியமிக்கப்பட்ட RN ரவியால் ஜனநாயக பூர்வமா எப்படி இருக்க முடியும்? அவங்க ஏதாவது ஜனநாயக பூர்வமாக இருப்பதாக நடிக்கிறார்கள் என்றால் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தத்தின் காரணமே தவிர அவர்களுடைய இயல்பான தன்மை அது அல்ல.
இதுக்கு என்ன சார் முடிவு? இதை நம்ம எப்படி சரி கட்டணும்? ஆளுநர் சிக்கலை வந்து
24ல தூக்கி போடுறது மட்டும்தான் ஒரே வழி. நீங்க தேர்தல் தான் அவங்க செய்யறது மாதிரி லெப்ட்ல தாங்க போகணும், அது ரூலு. தெரியாதவங்க ரைட்ல போவாங்க, தெரிஞ்சிட்டு அந்த பக்கம் போறவங்க முரடராவோ மூடராவோ இதை உடைக்க வேண்டும் என்று நினைப்புகிறவர்களாகவோ இருப்பாங்க. சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. இல்லைன்னா போலீஸ் ரெண்டு முட்டிக்கு முட்டி தட்டும், இல்லைன்னா ஆக்சிடென்ட்ல அவங்க வந்து இப்படி போகக்கூடாதுங்கிறத கத்துப்பாங்க. எதை உங்களுக்கு சீக்கிரமா பொருந்துதோ அது பொருந்தும். 2024 ஜனநாயகத்தை பாதுகாக்கிற காவல்காரர்களாக இருக்கிற இந்திய மக்கள் அதை முடிவு செய்வார்.
சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.